வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுற வேலையில் வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தோட விலை கடந்த 6-7 வருடங்கள் இல்லாத அளவுக்கு சரிஞ்சு காணப்படுதுன்னா, வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 10-12 வருடங்களில் சரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களில் வெள்ளியோட விலையும் மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இந்த மிகப்பெரிய சரிவுக்கான முக்கியமான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு தான் சரியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்டேட்ஸை நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9066 காணப்பட்டது. இன்னைக்கு வந்து அதே 9066 காணப்படுற விலையில 8 கிராம் 72,528 காணப்பட்டது. இன்னைக்கும் அது 72,528 விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா, நம்மளுக்கு வந்து இது 100 கிராமுக்கு 27,000 பக்கமாக சரிஞ்சது. 8 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2,200 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 4000 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராம் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 90,660, 100 கிராம் 9,06,600 முடிஞ்சு காணப்படுது. நீங்கள் அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை எங்கே பார்க்கலாம். ஒரு கிராம் 8,310 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,310 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு 25,000, 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 66,480 காணப்படுது. நம்மளுக்கு 8 கிராமுக்கு மட்டும் என்ன இருக்குன்னா 2000 அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் 2 நாட்களில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1900லேருந்து அதிகபட்சம் 4000 5000 அப்படின்னு சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்க வேலையில் 10 கிராம் 83,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 83,100 இன்னைக்கு காணப்பட்டாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்திலையும் சரி இந்த வாரத்திலையும் சரி மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை 100 கிராமோட விலை 8,31,000 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு அடுத்து 18க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,845 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 6,845 காணப்படுது. 8 கிராம் 54,760 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 54,760 காணப்படுற வேலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இது சவரனுக்கு என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 1,750 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 1,500 ரூபாய் அதிகபட்சம் 3,000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் 80% இருக்க வேலை. 10 கிராம் 68,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 68,450. 100 கிராம் 6,84,500 காணப்பட்டது. அதே 6,84,500 விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் ஏற்றுமதி செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் குறைந்தபட்சம் 10% மேல் வரி விதித்துள்ளார். அமெரிக்காவுடன் மிகப்பெரிய வர்த்தக ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட சுமார் 60 நாடுகளின் மீது கூடுதல் வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். இந்திய பொருட்களின் மீது குறிப்பாக அவர் 26% வரி விதித்துள்ளார்.